புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கீழடிக்கு தேவையான அத்தனை விஷயங்களுக்கும் உறுதுணையாக இருந்தார்கள். அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் மாண்புமிகு அண்ணன் edapadiyar அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்திலேயே முதற்கட்டமாக ஐம்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கியது. அதற்கு பிறகு அருங்காட்சியகத்துக்கு பன்னிரெண்டு கோடிக்கு மேலே நிதி ஒதுக்கியது என தொடர்ந்து நம்முடைய பண்டை கால பெருமைகளை வெளிக்கொணர்வதற்கு மாண்புமிகு அண்ணன் edapadiyar அவர்கள் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடு எடுத்தது நாடறிந்த உண்மை. அருங்காட்சியகம் மட்டுமல்ல, பல chennai யிலேயே கீழடியினுடைய பெருமையை, சட்டமன்றத்திலே கீழடியினுடைய பெருமையெல்லாம் வெளிக்கொண்டு வந்த ஆட்சி அதிமுகவுடைய ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி. ஆனால் இன்றைக்கு அந்த அதையெல்லாம் மறைக்கின்ற வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய IT wing, குறிப்பாக ஐடி விங்குடைய செயலாக இருக்கக்கூடிய அமைச்சராக இருக்கக்கூடிய டி ஆர் பி ராஜா அவர்கள் தனிப்பட்ட கருத்து மோதல்கள் இருக்கலாம், கொள்கைகள் மோதல் இருக்கலாம், ஆனால் மாண்புமிகு அண்ணன் edapadiyar அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு மாபெரும் மக்கள் இயக்கத்துடைய பொதுச் செயலாளர், இன்றைக்கு சட்டமன்றத்துடைய பிரதான எதிர்க்கட்சியினுடைய தலைவர், நாளைய தமிழகத்துடைய இருபத்தி ஆறுல அவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அப்படி இருக்கக்கூடிய ஒரு மகத்தான தலைவரை தனிப்பட்ட முறையில ஒரு கீழ்த்தரமாக, இன்னும் சொல்லப்போனால் நாகரிகமற்ற முறையில அவர் வந்து கார்ட்டூனில் ரொம்ப கடுமையாக சித்தரிப்பது என்பது கடும் கண்டனத்துக்குரியது.